Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்னேஷ்க்கு கொடுக்கறதுக்காக நகை எடுத்துகிட்டு வரும்போது நந்தினி அங்கே வந்துடுறாங்க. அதனால் மகா அந்த நகைகளை வந்து தலகாணி கடியில் மறைச்சி வச்சுருப்பாங்க. நந்தினி ரூம்குள்ளே வந்து சுற்றி பார்த்துட்டு, நீ ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு கீழே வா, பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா புலிமுருகன் நந்தினி கிட்ட, அக்கா நீ அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரையும் கவனிச்சியா? அவங்க ரெண்டு பேர் முகத்துலேயும் ஏதோ சம்மந்தம் இல்லாத ஒரு பயம் தெரியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு நந்தினி, ஆமாம் நானும் பார்த்தேன், ஆனால் இப்போ நாம் எதுவும் பண்ண முடியாது, எல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போயிடுவாங்க. மகா அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போய் விக்னேஷ் கிட்ட கொடுக்குறாங்க. இங்கே பாரு, இதில் நீ கேட்ட 5 லட்சத்தை விட அதிகமாகவே இருக்குது, முதல்ல இதை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து கிளம்பு, அந்த வீடியோ ஆதாரத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போன்னு சொல்கிறாங்க. விக்னேஷும் அந்த வீடியோ ஆதாரத்தை மகா கிட்ட கொடுத்துட்டு, என்கிட்ட வேற எந்த காப்பியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ மகா விக்னேஷோட கையை பிடிச்சி, இரு, எதுக்காக நீ இந்த பக்கம் போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக விக்ரம் அங்கே வராங்க. மகா விக்னேஷோட கையை பிடிச்சிட்டு இருந்ததை பார்க்குறாங்க. பார்த்து விக்ரம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. நீ வரும்போது எந்த பக்கமாக வந்தேன்னு கேட்க, அப்போ விக்னேஷ் நான் பைப் வழியாக ஏறி வந்தேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகா, அப்போது அதே மாதிரி பைப் வழியாகவே இறங்கி போயிடு, இந்த பக்கமாக போகாதன்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்னேஷ், இல்லை மகா எனக்கு பயமாக இருக்குது, ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இப்போ வேற கையில் நகை வேற இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகா, இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து நீ பைப்லேயே இறங்கி போயிடு, இந்த பக்கம்லாம் நீ போகக்கூடாது, நீ கேட்ட பணத்தை நான் கொடுத்துட்டேன்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மகா வந்து விக்னேஷோட கையை வந்து எடுத்துருவாங்க. அப்போ விக்னேஷ், சும்மா சொல்லக்கூடாது மகா, உன் கை ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த விக்ரமுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. அங்கே நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு நடந்துட்டுருக்கு, நீ என்னடான்னா இங்கே ஒருத்தனை தனியாக வர வச்சு ரகசியமாக மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு ரொம்ப கோவமாக அங்கேருந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் விஜயும் ஐஸ்வர்யாவும் ரொம்ப ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்காங்க. மகா ரெடி ஆகிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நாம் எதுக்காக ரெடி ஆகணும்? இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்காக ரெடி ஆகணுமா, இல்லை நமக்கே வந்து ஃபர்ஸ்ட் நைட் நடக்குன்ற ஒரு நம்பிக்கையில் ரெடி ஆகிட்டோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே புரியல, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நேராக விக்ரமோட ஃபோட்டோ முன்னாடி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு குழந்தை மாதிரி விக்ரம், நீங்கள் என் மேலே ரொம்ப அன்பாக தான் இருந்தீங்க, நான் லாக்கப்பில் இருந்தப்போ என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தீங்க, அக்கா சொன்னது உண்மைதான், ஆனால் நீங்கள் எந்த மூடோட ரூம்குள்ளே வருவீங்கன்னு தெரியலையே, உம்முன்னு வருவீங்களா இல்லை லவ் பண்ணுற மூடோட உள்ளே வருவீங்களா? நீங்கள் லவ் பண்ணுற மூடோடவே உள்ளே வாங்க விக்ரம். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், உங்களோட கையை டைட்டாக பிடிச்சிக்கணும், எனக்குன்னு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் உங்கள் தோளில் சாஞ்சிக்கிட்டு உங்கள் மடியில் படுத்துக்கணும், எனக்கு அது போதும் விக்ரம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக மகா வந்து பேசிகிட்ருக்காங்க. அப்போ கரெக்டாக விக்ரம் ரூம்குள்ளே நுழையிறாங்க. மகா ரொம்ப ஆர்வமாக நேராக விக்ரம் கிட்ட போயிட்டு, விக்ரம் பால் குடிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு விக்ரம், என்ன நான் என்ன குழந்தையான்னு கேட்க, அதுக்கு மகா வந்துட்டு, இல்லை அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் விக்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம், இங்கே பாரு, எந்த சம்பிரதாயமும் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மகா வந்துட்டு, விஜய் வேஷ்டி சட்டை போட்டுக்கிட்டு தான் அவர் ரூமுக்கு போனார், நீங்கள் வேஷ்டி சட்டை போடலையான்னு கேட்குறாங்க. அப்போது விக்ரம், விஜய் வேஷ்டி சட்டை போட்டுக்கிட்டு போகிறான்னா அவனுக்கு ஃபர்ஸ்ட் நைட், அதனால அவன் வேஷ்டி சட்டை போட்டுட்டு போகிறான், நமக்கு என்ன விசேஷம் நான் வந்து வேஷ்டி சட்டை போடுறதுக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு மகா, இல்லை வீட்டில் பெரியவங்க எல்லாரும் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம், அவங்க சொன்னால் நீ அப்படியே நம்பிடுவியா? நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்லாம் கிடையாது, நமக்கு அது நடக்கவும் நடக்காது. இங்கே பாரு, நீயும் நானும் சேர்ந்து இருக்கிறதே இந்த அக்ரிமெண்ட்டுக்காக மட்டும்தான். இந்த அக்ரிமெண்ட் முடிஞ்ச உடனே நீ யாரோ நான் யாரோ, இனிமே நான் யாருக்காகவும் வாழ போகிறதில்ல, எனக்காக நான் வாழ போகிறேன். மற்றவங்களுக்காக நான் யோசித்து யோசித்து மற்றவங்க மேலே அன்பு பாசத்தை காமிச்சு கடைசியில் அவங்க நம்ம முதுகில் தான் குத்திட்டு போகிறாங்க. இனிமே நான் அப்படி இருக்க விரும்பலை, நான் என்னோட வாழ்க்கையை பார்க்க போகிறேன், நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டும் கிடையாது எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மகா விக்ரம் கிட்ட, உங்களை புரிஞ்சிக்கவே முடியல விக்ரம், நீங்கள் எந்த நேரத்தில் எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை, எதுக்காக நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? நான் லாக்அப்பில் இருந்தப்போ என் மேலே அவ்வளோ அன்பும் பாசமும் வச்சீங்களே, நான் எனக்கு குளிரக்கூடாது, நான் பசியில் வாடக்கூடாதுன்னு எனக்காக அப்படி துடிச்சிங்களே, எனக்காக போலீஸ் ஸ்டேஷனில் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டீங்களே, அப்போது அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விக்ரம், இங்கே பாரு மகா, அதெல்லாம் உன் மேலே ஒரு அக்கறையில் பண்ணது அவ்வளோதான், அதை தாண்டி வேற எதுவும் கிடையாது. அக்கறைக்கும் காதலுக்கும் நடுவில் ஒரு தின் லைன் இருக்குது, அதை நீ புரிஞ்சுக்கணும். இங்கே பாரு, குளிர் எடுக்கிற பூனைக்கும் பசி எடுக்கிற நாய்க்குட்டிக்கும் தான் நான் அக்கறை காட்டுவேன், அப்போது அதுங்க மேலெல்லாம் நான் காதலிக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. உன் மேலே காமிச்சது வெறும் அக்கறை மட்டும்தான், நீ தேவையில்லாமல் எதை எதையோ கற்பனை பண்ணிக்காத. இந்த பொண்ணுங்களை நம்பவே கூடாது, எனக்கு இந்த பொண்ணுங்களை பிடிக்கவே பிடிக்காது, இந்த பொண்ணுங்க மேலே அன்பு பாசம் அதெல்லாம் வைக்கவே கூடாது, குறிப்பாக காதலிக்கவே கூடாது, கடைசியில் அவங்க நம்மளை ஏமாத்திட்டு தான் போயிடுவாங்க. எனக்கு பொண்ணுங்களை நினைச்சாலே அவ்வளோ வெறுப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு மகா, என்ன விக்ரம் நீங்கள் பொண்ணுங்களை இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறீங்க, அப்படி என்ன பண்ணிட்டாங்க? இவ்வளோ நாளாக நானும் எங்கள் அக்காவும் இந்த வீட்டில் வாழறோமே, நாங்கள் யாருக்காவது ஏதாவது கெடுதல் நினச்சிருக்கோமா? எங்களை பார்த்து கூடவா உங்களுக்கு பொண்ணுங்க மேலே இருக்கிற ஒப்பீனியன் மாறலை. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னு பார்த்தா இப்போவும் அதே மாதிரி பேசுகிறீங்களேன்னு சொல்கிறாங்க. அப்போ விக்ரம் அவரே யோசிக்கிறாரு, உன் மேலே வச்ச நான் நம்பிக்கைக்கு தான் நீ என்னை நல்லா ஏமாந்துட்டிய அப்படின்னு அவரே யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போது மகா வந்துட்டு, சொல்லுங்க விக்ரம், பொண்ணுங்கனாலே பிடிக்காதுன்னு சொல்கிறீங்களே, அப்போது உங்கள் அம்மாவும் ஒரு பொண்ணு தானே, அப்போது அவங்கள மட்டும் உங்களுக்கு எப்படி பிடிக்குது, அவங்க மேலே உங்களுக்கு வெறுப்பு வரலையான்னு சொல்ல, அதுக்கு விக்ரம், இங்கே பாரு, எங்கள் அம்மா எனக்கு தெய்வம் மாதிரி, அவங்களும் மற்றவங்களும் ஒன்றும் கிடையாது, பொண்ணுங்கனாலே ஏமாத்துறவங்க அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அப்போது மகா வந்துட்டு, நீங்கள் இந்த அளவுக்கு பொண்ணுங்களை பற்றி கேவலமாக பேசுகிறீங்களே, எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் யாரை வந்து மீன் பண்ணி பேசுகிறீங்க சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ விக்ரம், நான் 1000 பேரை சொல்லுவேன், அதில் குறிப்பாக ஒருத்தரை இப்போவே கூட சொல்லுவேன், ஆனால் அதெல்லாம் சொன்னால் மட்டும் அவங்க என்ன திருந்தவா போகிறாங்க, திருந்த மாட்டாங்க. நேசிக்கிறவங்களுக்கு உண்மையாக இருக்க போகிறாங்களா என்ன, நம்பிக்கை வச்சுக்கவங்களுக்கு கழுத்தறுக்காமல் போக போகிறாங்களா என்ன, அவங்க ஏமாத்துறவங்க, பொண்ணுங்கனாலே மற்றவங்கள ஏமாத்துறவங்க அப்படி இப்படின்னு ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க. அதை கேட்டு மகா, இங்கே பாருங்க, எப்போ நீங்கள் பொண்ணுங்களை பற்றி இவ்வளோ கேவலமாக நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்களோ இதுக்கப்புறம் உங்களை நான் வெறுக்க ஆரம்பிச்சிட்டேன், இப்போத்துலேருந்து நான் உங்களை வெறுக்கிறேன் அப்படின்றாங்க. அதை கேட்டு விக்ரம், நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, இனி உன்னை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு விக்ரம் சொல்கிறாரு. இது கேட்டு மகா தனியாக போய் உட்காந்துடுவாங்க. அதுக்கப்புறமா மகா ஒரு டைரி எடுத்து விக்ரம் பற்றி ரொம்ப மோசமாக எழுதுறாங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் மகாவை பற்றி எழுதுறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.